அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொகுதிகளாக இருக்கக்கூடிய அறந்தாங்கி, திருவாடனை, பரமக்குடி, ராமநாதபுரம், திருச்சுழி, முதுகுளத்தூர் போன்ற தொகுதிகளில் தனக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம விவரங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில எப்படி நின்றாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். தொண்டர்களுடைய உரிமையை மீட்டெடுக்கிறதுக்கு தன்னையே அடமான வைத்தார் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில. ராமநாதபுரம் தொகுதி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் பிரிந்து கிடக்கக்கூடிய தொகுதி. யார் நின்றாலும் வெற்றி பெறுவது மிக கடினம். மக்கள் மனதை வெல்வது மிக கடினம். கையில சின்னம் இல்லாம யாருமே நிற்க முடியாது. தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டங்களை எப்படி பிரச்சனை நடந்தாலும் ராமநாதபுரம் மாவட்டம் மட்டும் ஒரு பேசும் பொருளாகவே இருக்கும். 1957ல இருந்தே ராமநாதபுரம் மாவட்டம் ஒரு பேசும் பொருளாகவே இருக்கும். ஐயா ஓபிஎஸ் அவர்களிடம் கையில கட்சி இல்லை, கொடி இல்லை, சின்னம் இல்லை, நிராயுதை பாணியா களத்தில் நின்று மக்கள் மனசை வென்றார் அப்படிங்கிறதான் குறிப்பிடத்தக்கது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணி சார்பாக ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில போட்டியிட்டாங்க. பலாப்பழ சின்னத்தோடு சுயேட்சையா போட்டிட்டாங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள். 12 நாட்கள் தான் மக்களை போய் சந்திச்சாங்க. ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கிற மக்களை சந்திச்சாங்க. மக்கள்கிட்ட இருக்கிற நிறைகுறைகளை கேட்டாங்க. நான் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் கண்டிப்பா இதையெல்லாம் செய்வேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க. சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் ஒரு 12 நாட்கள்ல குயிக்கா கொண்டு போய் சேர்த்து மக்களை மனங்களை வென்றவர் தான் ஐயா ஓபிஎஸ். தேர்தல் ஆணையமானது 2 பெட்டிகளை கொண்டு வந்து வச்சது. முதல் பெட்டியில அதிமுக திமுக இருக்கு. இரண்டாவது பெட்டியில தான் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய பலாப்பழ சின்னம் இருக்கு. இரண்டாவது பெட்டியில 22வது இடத்துல பலாப்பழ சின்னத்தை பார்த்து மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 3,42,000 வாக்குகள் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கிடைச்சிருக்கு. இது சும்மா கிடைக்கக்கூடியது கிடையாது. என்னிடம் கட்சி இருக்கு, பணம் இருக்கு, பலம் இருக்கு, நான் எதை வேணாலும் நான் சாதிப்பேன்னு சொல்லி களத்துல இறங்கினாரு எடப்பாடி பழனிசாமி. ராமநாதபுரம் தொகுதியில மண்ணை கவிட்டு போனார். இரட்டை இலை சின்னத்துல ஜெயபெருமாளுங்கிறவர் நின்றாரு. டெபாசிட் இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதிமுகவுடைய தலைமை ஓபிஎஸ் தான் அப்படின்னு சொல்லி தொண்டர்களும் பொதுமக்களும் நினைச்சாங்க. 3.5 லட்சம் வாக்குகள் ஐயா ஓபிஎஸ் கொடுத்தாங்க. அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை சரியில்லைன்னு நினைச்சாங்க. இரட்டை இலை சின்னத்தை டெபாசிட் இழக்க வச்சாங்க. ஓபிஎஸ்ங்கிற ஒரு விசுவாசத்தை தோற்கடிக்க துரோகிகளுடைய கூட்டம் அதிகமா பெருகிடுச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி, இன்னொரு பக்கம் திமுகவோட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு ஓபிஎஸ்ங்கிற பெயர்ல, ஓ பன்னீர்செல்வங்கிற பெயர்ல தமிழ்நாட்டில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில வேட்பாளராக மனு தாக்கல் பண்ண வச்சாங்க. அவர்களுக்கு வழிமொழிகிறதுக்கு 4-5 பேர்களை கூட்டி வந்தாங்க. கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி ஐயா ஓபிஎஸ் அவர்களை தோற்கடிக்க நினைச்சாங்க. ஐயா ஓபிஎஸ் மக்கள் மனங்களை வென்றாங்க.
இது வந்து தோல்வியாவே வந்து நம்ம இதை பார்க்க முடியாது. 3.5 லட்சம் வாக்குகள் கொடுத்து தன்னை அங்கீகரிச்சிருக்காங்க அப்படின்னா யாருனால முடியும்? எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தளவுல சின்னத்தோட நின்றாதான் மரியாதை. ஆனா ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து சுயேட்சையா பலாப்பழ சின்னத்தை எனக்கு நீங்க ஓட்டு போடுங்க, உங்களுக்கு நான் இதை செய்கிறேன்னு சொன்னாங்க. மக்கள் வந்து முடிவெடுத்தாங்க. இவர் தான் அதிமுகனுடைய சரியான தலைமை, இவர் தான் அம்மாவனுடைய விசுவாசி, இவர் யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டாரு, இவர் நல்லதே நினைப்பாரு, நல்லதே செய்வார் அப்படிங்கிறதுக்காக தான் அனைத்து சமுதாய மக்களும் சேர்ந்து கொடுத்த வாக்கு தான் 3,42,000. இதை சாதாரணமா நம்ம வந்து எடப்பட முடியாது. எடப்பாடி பழனிசாமி மோதி பார்த்தார், முடியல. கரெக்டா 2 நாட்கள்ல பின்வாங்கி ஓடிட்டார். ஜெயபெருமானுக்கு காசு கொடுக்கறதுக்கு அங்கே ஆள் கிடையாது. தன்னிடம் இருந்த காசுகளை செலவு பண்ணிட்டு தப்பித்தால் போதுங்கிற நிலைமையில போயிட்டாரு. அதற்கு பொறுப்பாளராக இருந்த RB Udhayakumar அந்த ஏரியா பக்கம் வரவே கிடையாது. தாக்கு பிடிக்க முடியல. அதிமுக எந்த இடத்துலயுமே வந்து எனக்கு இரட்டை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்க முடியல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை அப்படி, அவருடைய செயல்பாடு அப்படி. அதனால மக்கள் வந்து வெறுத்தாங்க. அதிமுகவுடைய வாக்குகள் பூராமே ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு கிடைச்சது. கிட்டத்தட்ட 3.5 லட்சம் வாக்குகள் வந்து ஐயா வாங்கினாங்க. இவர்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு நன்றி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து நாளை மாலை 6 மணிக்கு ராமேஸ்வரத்துக்கு வந்து பொதுமக்களையும் தொண்டர்களையும் சந்தித்து நன்றி தெரிவிக்க இருக்கிறார். ராமநாதபுரம் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், அதிமுகவினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் தர்மர் எம்பி அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள், பொறுப்பாளர்கள், அதிமுகவினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் மற்றும் சார்பணிகள் எல்லாருமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து நாளை மாலை 4 மணிக்கு வந்து ராமேஸ்வரத்துல பொதுமக்களையும் தொண்டர்களையும் நன்றி தெரிவிக்க மக்களை சந்திக்க இருக்கிறாரே, அதனால அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் சொல்லிட்டு ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஓபிஎஸ் உண்மையிலேயே விசுவாசம்தான், நம்பிக்கை தான். அதிமுக என்கிற மிகப்பெரிய பேரியக்கம், மக்கள் தொண்டாற்றிய இயக்கம், பல நல்ல திட்டங்களை வந்து மக்களுக்கு கொடுத்த இயக்கம், ஒரு சரியான தலைமை இல்லாம மிகப்பெரிய அளவுல தோல்வியில சந்திச்சிட்டு இருக்கு. இந்த தோல்விக்கெல்லாம் பொறுப்பேற்று எடப்பாடி பழனிசாமி ராஜினாமா செய்திருக்க வேண்டும். அவர் செய்வதற்கான வாய்ப்புகளும் கிடையாது. ஏன்னா தன்னுடைய சுயநலத்துக்காக கட்சியை பிளந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அந்த கட்சியில வந்து தொண்டர்களுடைய உரிமையை மீட்டெடுக்கிறதுக்காக ஒரு தர்ம யுத்தத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறவர் தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். கண்டிப்பா ஒரு நாள் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில அதிமுக வரும். 2026 ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில அம்மாவினுடைய ஆட்சி அமையும். நன்றி, வணக்கம்.